சங்கீதம் பாட ஞானம் உள்ளவர்கள் வேண்டும்.
இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் இது நம்ம ஆளு, உலகறிந்த விஷயம். இப்ப செய்தி என்னன்னா, இந்த பாடல் பதிவேற்றம் செய்யப்படும் பொழுது நிகழ்ந்த சுவையான சங்கதிகள், இந்த திரைப்படத்தை எடுக்கும் பொழுதும் சரி, எடுத்து திரையிடும் பொழுதும் சரி, இயக்குனர் பாக்கியராஜை சந்தித்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம சின்னதாக ஒரு அலச போறோம், ஒரு ரிவ்யூ பார்க்க போறோம். நேயர்கள் நிச்சயமாக இந்த வீடியோவை முழுமையாக கண்டுகளிப்பீர்கள். காரணம், பாக்கியராஜ் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திய திரைப்படம் வேறு இது. வாருங்கள், நம் வீடியோவிற்குள் செல்வோம்.
சங்கீதம்.
இந்த பாடலை பற்றி நம்ம ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தை பற்றின ஒரு டைட்டில் ஹைலைட்டட் மெசேஜஸ் என்னென்னு பார்த்துருவோம் நம்ம. இந்த படம் தயாரிச்சது யாரு, டைரக்ட் பண்ணது யாரு, ஏன் டைரக்ஷன் வந்து பாலகுமாரன் போட்டிருக்காங்களே, அதெல்லாம் பார்ப்போம் நம்ம. ஒரு அருமையான ஒரு கதை, ஒரு டைட்டில் கையில வச்சுக்கிட்டு இது எப்படி இந்த படம் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த நிபுணர்களிடம் அலசுகின்றார் பாக்கியராஜ். கலைஞானம் உட்பட அனைவரிடமும் அவர் வந்து ஒரு டிஸ்கஸ் பண்றாரு. அவங்க எல்லாம் பாக்கியராஜ் கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப சென்சிட்டிவ் மேட்டரா இருக்குது, ஒரு பிராமண பெண் ஒரு நாவிதரை காதலிப்பதாக உள்ளது, அருமையான சுவையான ஒரு லவ் சப்ஜெக்ட் இருந்தாலும் கூட ஒரு ஒரு சமூக பிரஞை, ஒரு பிரச்சனை வந்துடும் இது அப்படின்னு அட்வைஸ் பண்றாங்க பாக்கியராஜ் கிட்ட. ஓஹோ, இத்தனை இருக்குதா, அப்படின்னா இந்த படத்தை நான் எடுத்தே ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கின்றார் பாக்கியராஜ்.
சங்கீதம் பாட ஞானம் உள்ளவர்கள் வேண்டும்.
ஒரு காரியம் செய்கின்றார் பாக்கியராஜ். பாலகுமாரன் சினிமா ஆசை வந்து அவர் பாக்கியராஜிடம் சென்றால் தான் சரி என்று அப்பொழுது பாக்கியராஜிடம் உதவியாளராக இருந்து வருகின்றார். 1984, 85, 86 இந்த ரேஞ்ச். இந்த சம்பவம் நடக்கிறது 88ல. பாலகுமாரனிடம் கலந்து ஆலோசிக்கின்றார் பாக்கியராஜ். பாலகுமாரன் பச்சை கொடி காண்பிக்கின்றார். அருமை, ஃபர்ஸ்ட் கிளாஸ், நல்லா இருக்குது, வசனோட டைலாக் நான் எழுதிடுறேன், நீங்க டைரக்ட் பண்ணுங்க, படத்தை சூப்பராக நம்ம வெளியிடுவோம், நல்ல சப்ஜெக்ட், அதெல்லாம் மாத்திக்கலாம், டர்ன் அப் பண்ணிக்கலாம் அதை அப்படின்னு அவர் தைரியம் மூட்டுகின்றார் பாலகுமாரன் பாக்கியராஜிடம். கலைஞானம் அவர்களை பற்றி ரசிகர்களுக்கு, அதாவது பொதுவாக நேயர்களுக்கு தெரியுமா தெரியாதோ தெரியல, அவர் வந்து ஒரு 1 2 3 சார்ட் அவுட் பண்றதுல பக்கா கில்லாடி. அவர் மிகச்சிறந்த ஒரு திரைக்கதை ஆசிரியர். அவர்கிட்ட தான் பழைய படங்களை எல்லாம் பார்த்தீர்களானால் அவர் கையை வைத்தால் தான் அந்த படம் நகரும், சிறப்பாக இருக்கும் என்பதெல்லாம் பழைய செய்தி. அதுபோல இந்த கதையை கேட்ட கலைஞானம் எதுவும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே இது திரையிடலாம், திரைக்கதையில் மட்டும் அங்கங்கு நீங்க மாற்ற வேண்டும் என்று ஒரு யோசனை சொல்கிறார். ஆக மூவர் கூட்டணி இங்கு பாக்கியராஜ், கலைஞானம் மற்றும் பாலகுமாரன்.
சங்கீதம் பாட உள்ளவர்கள் வேண்டும்.
கலைஞானம் பாக்கியராஜிடம் மற்றொரு யோசனையும் கூறுகின்றார். திரைப்படத்தின் அதாவது டிரெக்ஷன் பொறுப்பை வந்து நீங்க பாலகுமாரிடம் விட்டுவிடுங்கள், அதுதான் நல்லது என்று ஒரு அறிவுரை கூறுகின்றார். ஏன் என்று பாக்கியராஜ் புரிந்து கொள்கின்றார். பாலகுமாரனுக்கும் அது புரிகிறது ஏன் என்று. படப்பிடிப்பு பணிகள் அனைத்தும் அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் பணம் எடுக்கும் பொழுது ஒரு சந்தேகம் அனைவரிடமும் இருந்து கொண்டிருக்கின்றது, இந்த படத்திற்கு எதுவும் தடை வருமோ என்று. பகவதி கிரியேஷன்ஸ் என்ற பெயரில் கோபிநாத் என்பவர் தான் இந்த படத்தை தயாரித்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் இது நிறைய ஒரு பார்ட்னர், ஒரு நிறைய கலைஞர் உட்பட மிகப்பெரிய ஒரு சினிமா புள்ளிகள் எல்லாம் இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பு பணிகளில் பங்குதாரர்களாக இருக்கின்றார்கள். அதனால்தான் கலைஞானம் கூட ஒரு முக்கியமான ஒரு பாத்திரத்தை ஏற்று நடித்தார் இந்த திரைப்படத்தில்.
குறை விஷயங்கள் அறிந்தவர் புரிந்தவர் மேடை ஏறலாமோ?
படத்தை தயாரிக்கும் குழுவினருக்கு பாக்கியராஜின் மீது ஏக நம்பிக்கை, அவர் என்ன செய்தாலும் சரியாக இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையே பாக்கியராஜுக்கு மிகப்பெரிய பலமாக இருந்தது. கதை, திரைக்கதை, வசனம், இசை இவை அனைத்தும் பாக்கியராஜ் என்ற டைட்டில் கார்டு வருகின்றது. ஒரு திரைப்படத்தின் மிக முக்கியமான கிரெடிட் டிரெக்ஷன் என்கின்ற கார்டு பாலகுமாரன் என்கின்ற பெயரில் வருகிறது. அது அவருடைய பெயரில் வருகின்றது. டைரக்ஷன் மேற்பார்வை பாக்கியராஜ் என்றொரு மற்றொரு டைட்டில் கார்டும் வரும் இந்த திரைப்படத்தில். சமூக பிரச்சனைகள் வந்தால் அதை எதிர்கொள்வதற்காகத்தான் பாலகுமாரனின் பெயர் பயன்படுத்தப்பட்டது என்று அப்பொழுது செய்திகள் கூறுகின்றன. பாலகுமாரன் ஒரு பிராமின்.
என் முருகன் திருவடி தருகிற அருள்.
படப்பிடிப்புகள் அனைத்தும் மிக சிறப்பாக முடிக்கப்பட்டு 1988 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி இந்த திரைப்படம் திரையில் வருகின்றது. முதல் காட்சியை பார்க்கும் பொழுதே அத்தனை கலாட்டாக்கள் தமிழ் திரைத்துறையில், அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியில உள்ள பிராமணர்கள் தான் இந்த திரைப்படத்தை முதலில் எதிர்த்தார்கள்.
மேடை ஏறியதும் பாடல் ஓடி வரும் ராகம் பாவம் கேளு.
திரைப்படத்தில் இடம்பெற்ற பெரும்பாலான காட்சிகள் நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பிராமண சமுதாயத்தை சாடுவதாக அமைந்துள்ளது என்பதே அவர்கள் எதிர்த்ததற்கு காரணம் என்கின்றார்கள். கதைப்படி நாவிதர் இனத்தைச் சேர்ந்த ஒரு ஹீரோவை ஒரு பிராமணர் வேஷம் போடச் சொல்வதே ஒரு பிராமணர் தான் போன்ற காட்சிகள் எல்லாம் நெருடலாக அமைந்திருந்தன. அந்த வில்லங்கமான கேரக்டரில் கூட கலைஞானம் தான் நடித்திருப்பார். ஒரு அழகிய அறிவுள்ள பிராமண பெண்ணாக நடித்திருக்கும் சோபனா இந்த திரைப்படத்தில் குடும்பத்தின் கட்டுப்பாட்டை மீறிய பெண்ணாக சித்தரித்திருப்பது சமுதாயத்திற்கு ஒரு நல்ல பாடமாக இருக்காது என்றெல்லாம் ஒரு எதிர்த்து ஒரு கிளர்ச்சி நடந்தது.
என் முருகன் திருவடி தருகிற அருள் இது.
கதையை மேலோட்டமாக பார்த்து தவறாக புரிந்து கொண்டவர்கள் ஏற்படுத்திய பிரச்சனை இது. மற்றபடி இந்த கதையில் அப்படி ஒன்று ஒரு ஆபத்தான ஒரு நிலையில் இல்லை என்று மற்றொரு சாரார் பாக்கியராஜுக்கு வரிந்து கட்டிக்கொண்டு வக்காலத்து வாங்கினார்கள். அதில் சில பிராமணர்களும் அடக்கம்.
மேடை ஏறியதும் பாடல் ஓடி வரும் ராகம் பாவம் கேடு.
இந்த கலையபரங்கள் எல்லாம் நடப்பது படம் வெளியாகி ஒரு ஓரிரு மாதங்கள் தான். அதற்கு பிறகு பிரச்சனை அமங்கி போயின. அதற்கு காரணம் என்னவென்று சொல்கின்றார்கள் என்றால் திரைக்கதை. பாக்யராஜனுடைய திறமை அதில் தான் வெளிப்படுகிறது. பாக்யராஜ் மிக சிறப்பாக திரைக்கதை செய்திருப்பார். இந்த திரைப்படம் ஒவ்வொரு காட்சியையும் அற்புதமாக பிக்சரைஸ் பண்ணியிருப்பார். இன்னும் சொல்லப்போனால் பிராமண சமுதாயத்தில் உள்ள நல்ல விஷயங்களை எல்லாம் அதில் கூறியிருப்பார். மிக புத்திசாலித்தனமான காட்சிகள் எல்லாம் இந்த திரைப்படத்தில் இருக்கும். இதெல்லாம் தேர்ந்த இயக்குநரால் தான் முடியும், திரைக்கதை ஆசிரியரால் தான் முடியும். அது பாக்யராஜால் செய்ய முடிந்தது. இந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்த எஸ்.வி. சோமயாஜுலு கூறிய ஒரு வார்த்தை, நான் எத்தனையோ படங்களில் நடித்திருக்கின்றேன், தமிழ், தெலுங்கு, கலை, மலையாளம், கன்னடம் அனைத்து மொழிகளில் நடித்திருக்கின்றேன். ஆனால் பாக்யராஜை போன்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு இயக்குநரை என் வாழ்க்கையிலும் சந்தித்ததில்லை என்று கூறினார். இந்த திரைப்படத்தில் நடித்து பிரிவியூ காட்சி பார்க்கும் பொழுது எஸ்.வி. சோமயாஜுலு கூறிய கருத்து அது. காரணம், என்னை அத்தனை ஒரு மேதாவியாக காண்பித்திருக்கின்றார் இந்த திரைப்படத்தில், அதற்காக அவருக்கு நன்றி என்று கூறினாராம் எஸ்.வி. சோமயாஜுலு.
நீலக்குயினமும் சோலக்கிளியினமும் கானம் பாடதினம் யாரை கேட்கிறது?
திரைப்படத்தில் பாக்யராஜுக்கு தகப்பனராக நடித்த குமரிமுத்து சற்று ஆடி போனாராம். எனக்கு இத்தனை ஒரு வலுவான கதாபாத்திரமா, என்னை எப்படி வேலை வாங்கினார் என்றே தெரியவில்லை, படத்தை பார்க்கும் பொழுதுதான் எனக்கு தெரிந்தது என்றாராம். இந்த திரைப்படத்தில் அதிகம் டேக் வாங்கி நடித்தது மனோரமா. ஆமாம், மனோரமா அதிகம் டேக் வாங்கினாரா? ஆச்சரியப்படுவீர்கள். சொந்த நடை வசனம் இருக்கட்டும், ஆனால் அதிகப்படியாக வேண்டாம் என்று கட்டுப்படுத்தி விட்டாரா மனோரமாவை பாக்யராஜ். அதனால் தான் அவரது காட்சிகள் மிக சிறப்பாக வந்தது.
கேள்வி ஞானம் அது போதும்.
திரைப்படம் வெளிவந்த பிறகு கிருஷ்ணய்யராக நடித்திருக்கும் கலைஞானம் அந்த படத்தை பார்த்துவிட்டு அவருக்கே நம்ப முடியவில்லை, நாமா இப்படி நடித்திருக்கின்றோம் என்று. அத்தனை ஒரு சாதுரியமான நடிப்பு. அதாவது ஹீரோவும் ஹீரோயினும் எத்தனை பிரேம்கள்ல வர்றாங்களோ இந்த திரைப்படத்தில், அதை விட அதிகமான பிரேம்களில் ஒருவர் கிருஷ்ணய்யராக நடித்திருக்கும் கலைஞானம். அது சொன்னது பாதிதான். இன்னும் சொல்ல போனால் சுச்சுவேஷன் டைலாக் மட்டும் தான் சொன்னேன். அதை டெவலப் பண்ணி ப்ரொமோட் பண்ணி அந்த சீனை வெற்றிகரமாக கிடந்து கலைஞானம் தான் என்று கூறுகிறார் பாக்யராஜ்.
நிறைகுடம் இவன் என புரிந்திடும் நிலை வரும் போக போக பாரு.
இது நம்மாளு என்கின்ற இந்த வெற்றி படத்தில் சோபனாவுக்கு தாயாராக நடித்த அந்த நடிகையின் பெயர் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. அவரை டப்பிங் ஜானகி என்பார்கள் திரையுலகில். டப்பிங் நிறைய பேசுவார். அவர் மிகச்சிறந்த நடிகையும் கூட. பாக்யராஜ் போன்ற மிகச்சிறந்த டைரக்டர்கள் அவரை பயன்படுத்திக் கொள்வார்கள். இந்த திரைப்படத்தில் நான் நடித்த பிறகுதான் எனக்கே ஒரு புகழ் வந்தது. என்னை அனைவரும் பாராட்டினார்கள். ஆஸ்கர் விருது வாங்கியது போல் உணர்ந்தேன் என்றாராம் டப்பிங் ஜானகி.
சங்கீதம் பாட ஞானம் உள்ளவர்கள் வேண்டும்.
கதையை என்ன அம்சமாக எழுதியிருக்கின்றார் பாக்யராஜ் என்பதை பாருங்கள். சோபனாவிற்கு ஒரு தாத்தா உண்டு. அப்பாவே தாத்தா ரேஞ்ச் வயதில் இருக்கின்றார் கேரக்டர். அவருக்கு ஒரு அப்பா. ஆஹா, டி.கே. சுப்பிரமணியம் என்பவர் எங்கு பிடித்தார் என்று தெரியவில்லை. அத்தனை ஒரு நடிப்பு. எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்வது போல் எல்லா புகழும் பாக்யராஜுக்கே. ஏன்னா பாக்யராஜ் அத்தனை அழகாக அந்த நடிப்பை வாங்கியிருப்பார்.
ஒன்றை சொல்லலாம் நாம், இந்த திரைப்படம் இத்தனை வலுவுள்ள ஒரு கதை திரைக்கதையுடன் அமையாவிட்டால் மிகப்பெரிய ஜாதி மத பேத பிரச்சனையை சந்தித்திருந்திருப்பார் பாக்யராஜ். பாக்யராஜை திட்டிவிட்டு இந்த திரைப்படத்தை பார்த்த பிறகு பாக்யராஜை பாராட்டிய பிராமணர்களும் உண்டு. காரணம், பாக்யராஜ் இந்த கதையை சொன்ன விதம். உதாரணத்திற்கு கிளைமாக்ஸ் காட்சியில் எல்லோரும் சேர்ந்து விடுவார்கள், எல்லோரையும் அமர வைத்து போட்டோ எடுப்பார்கள், புகைப்படம். புகைப்படம் எடுக்கும் பொழுது குமாரிமுத்து தன்னுடைய காலை மேலே தூக்கி அட்டனா கால் போடுவார். அப்பொழுது பாக்யராஜ் தனது தந்தையிடம், அதாவது குமாரிமுத்துவிடம் கேட்பார், நீ என்ன படிச்சிருக்கிற, அவங்களாம் என்ன படிச்சிருக்கிறாங்க, இது என்ன, அது இது கொஞ்சம் அதிகம்தான். அப்படி முடித்திருந்திருப்பார் அந்த கிளைமாக்ஸ் காட்சியில். படம் முழுக்க சமதர்மம் பேசிவிட்டு கடைசி காட்சியில் ஒரு மிகப்பெரிய குட்டு வைப்பார் பாக்யராஜ். அதான் பாக்யராஜ் என்றார்கள். சரி, இந்த பாடல் பதிவேற்றம் செய்யப்படும் பொழுது சுவையான சங்கதிகள் எல்லாம் நடந்தது என்று சொன்னேனே, அது என்ன என்று நானே என்னை கேட்பதை விட நிச்சயம் நீங்கள் கேட்பீர்கள். நம்ம ஆளு என்கின்ற திரைப்படத்திற்கு 7 பாடல்கள் பதிவு செய்யப்பட்டன. திரைப்படத்தின் நீளம் கருதி மற்றும் கதை அம்சத்தையும் கருதி அந்த 2 பாடல்களை எடுத்து விட்டனர். மொத்தம் 5 பாடல்கள். இந்த 5 பாடல்களில் சற்றேறக்குறைய எல்லா பாடல்களும் ஹிட் என்றாலும் கூட இந்த ஒரு பாடல் பெருமையாக பேசப்பட்டது. அதற்கு காரணம் இந்த பாடலின் பிக்சரைசேஷன், பாடல் படமாக்கப்பட்ட விதம். இந்த பாடலை ஆடியோவில் கேட்டு மகிழ்வதை விட நீங்கள் வீடியோவில் அந்த பிக்சரைசேஷன் பார்க்கும் பொழுதுதான் இந்த பாடலுடைய லைப்பு தெரியும். மற்ற திரைப்படங்களில் பார்த்திருக்கலாம், நான் ஒரு பாடலை காண்பித்து விட்டு பிறகு அவுட்டோர் சென்று விடுவார்கள், அதாவது காட்சிகளை மாற்றுவார்கள், போர் அடிக்கும் என்று. இங்கு இந்த ஸ்டேஜை சுற்றியே இந்த கேமராக்கள் வரும். பாடல் முடியும் வரை இந்த பாடல் அந்த பாடகர் பாடகி, அதாவது பாக்யராஜ் சோபனா இருவரையும் மாற்றி மாற்றி மற்றும் அந்த இசைக்கலைஞர்களை காட்டி நவரசப்படுத்தியிருப்பார் பாக்யராஜ். ஒரு பாடலை பாடுவதற்கு சங்கீதம் அவசியமா என்பதை இந்த பாடல் காட்சிகளின் மூலம் மிக சாதுரியமாக காண்பித்திருப்பார் பாக்யராஜ். ஒரே மேடையில் அந்த இருதரப்பு இசைக்கலைஞர்களும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டே கோபத்துடனும் தாபத்துடனும் ஒருவித கேலியுடனும் அவர்களை இசைக்கும் காட்சி. ஆஹா! இந்த பாடலை எழுதியது வாலி. இந்த திரைப்படத்தில் 2 பாடல்கள் எழுதியிருக்கின்றார் வாலி. அதில் ஒரு பாடல் இந்த பாடல். மிகவும் தொன்மையான வார்த்தைகள் எல்லாம் இந்த பாடலில் இருக்கும். கல்யாணி ராகத்தில் அமைந்த பாடல். இந்த ராகத்தை சொல்லித்தான் இந்த பாடல் காட்சியை ஆரம்பிப்பார்கள். இந்த திரைப்படம் வெளிவந்த பொழுது கே பாக்யராஜுக்கு இசை தெரியுமா என்ற ஒரு கேள்வி வந்தது. அதற்கு விளக்கம் கொடுத்திருப்பார் பாக்யராஜ். நான் இசை மீதுதான் முதலில் நான் ஆர்வம் கொண்டேன். ஆனால் சூழ்நிலை, கதை, திரைக்கதை, வசனம் எழுத இயக்குவதில் டைரக்டர் ஆகிவிட்டேன். இசை தெரியாது என்று எதை வைத்து சொல்கின்றீர்கள் என்றெல்லாம் கேட்டார். திரைப்படங்களுக்கு, அதாவது எனது திரைப்படத்திற்கு இசையமைப்பதற்கு முன்னால் இசையை பற்றி நன்கு அறிந்து கொண்ட பிறகுத்தான் வர வேண்டும் என்பதனால் அடிப்படை சங்கதிகளை கற்றுக்கொண்டேன் என்றார். இசை தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் ஒரு படத்தை இயக்குபவர்களுக்கு ஒரு வெற்றிகரமாக இயக்குநராக உருவாகின்றார் என்றால் நிச்சயமாக அவருக்கு இசை தெரிந்திருக்கும் என்றார் ஒரு மிகப்பெரிய பத்திரிகையாளர்.
பாக்யராஜ் இசையமைத்த படங்களில் வரும் பின்னணி இசையும் சரி, பாடல்களும் சரி, சங்கர் கணேஷின் சாயல் இருக்கும். இசை அமைப்பாளர் சங்கர் கணேஷிடம் வாசித்த இசைக்கலைஞர்கள் தான் பாக்யராஜ் அமைத்த மெட்டுக்களை சரி செய்து அவற்றை இசை வடிவங்களாக மாற்றினார்கள் என்றொரு பரவலான செய்தி உண்டு. இருப்பினும் அந்த மெட்டுக்களினுடைய கற்பனை பாக்யராஜனுடையதே. இந்த திரைப்படத்தில் கூட பாக்யராஜ் ஒரு பாடல் பாடியிருப்பார். ஸ்ருதி கொஞ்சமும் கலையாமல் இந்த பாடலை பாடியிருக்கின்றார் என்றால் அவருக்கு இசை தெரியாமல் எப்படி இருக்கும் என்றெல்லாம் கேட்கின்றார்கள்.
உன்னை போல் நான் மேதையில்லை, ஆனாலும் ஓர் பேதையில்லை.
பாடலுக்கான சுச்சுவேஷனையும் மெட்டையும் சொல்லி பாடல் எழுத சொன்னாராம் வாலியிடம் பாக்யராஜ். பாக்யராஜை வாலிக்கு மிகவும் பிடிக்கும், ஒரு நண்பர் போல. இசையமைப்பாளரே, ஏதோ எழுதுகிறேன், தவறு இருந்தால் மன்னித்து விடுங்கள் என்று கேலி செய்து இந்த பாடலை எழுதி கொடுத்தாராம் வாலி பாக்யராஜிடம். இதே திரைப்படத்தில் மற்றொரு பாடலுக்கும் வாலி பாடல் எழுதி அந்த பாடல் வரிகள் எழுதியிருப்பார். அந்த பாடல் நான் ஆளான தாம் மணிக்கு பாடல் எழுத ஆரம்பித்தால் கோழி கூவி விடுமாம், விடியற் காலை முடியும் ஆகிவிடுமாம் 2-3 பாடல்களை எழுதி முடிப்பதற்கு பாக்யராஜிடம். நான் எந்த இசையமைப்பாளரிடம் கஷ்டப்பட்டு பாடலை எழுதினேன் என்றால் அது பாக்யராஜிடம் தான் என்று நகைச்சுவையாக குறிப்பிடுவாராம் வாலி.
பாடுவதை பாடு கலைவாணி.
இந்த பாடலை பாடிய SPB அடித்த கமெண்ட் ஒரு நகைச்சுவையான கமெண்ட். ஆஹா ஜாலி, கதையின் சுச்சுவேஷனே எனக்கு ஸ்வரங்கள் இல்லாமல் ஆக்கிவிட்டது என்றாராம். அவர் அப்படி நகைச்சுவையாக சொன்னதற்கு ஒரு காரணம், வாணி ஜெயராமுக்கு ஸ்வரங்கள் ஜாஸ்தி, ஏன்னா சோபனாவுக்காக பாடுகின்றார். SPB பாக்யராஜுக்காக, பாக்யராஜ் கேள்வி ஞானத்தில் பாடுபவர் தானே, அதனால் அப்படி ஒரு கமெண்ட் ஒட்டுமொத்த யூனிட்டே சிரித்ததாம். அதனால் காசை கம்மி பண்ணாதீங்கப்பா என்றெல்லாம் வேறு நகைச்சுவையாக பேசினாராம் SPB.
தெரிந்தவை பாடும் கீதம் கேட்டிடுமோ?
வாணி ஜெயராமின் குரல் இந்த பாடலில் மிகவும் இனிமையாக இருக்கும். சாதாரணமாகவே அவருடைய குரல் இனிமை, அதிலும் இந்த பாடலில் மிக மிக அதிகமாக இனிமையாக இருக்கும்.
முத்து தமிழிசை முற்றும் அறிந்தவன் முன்னால் ஏன் இந்த தலைகனமோ?
முன்பு சொன்னது போல இந்த பாடலினுடைய விஷுவல் நீங்கள் எங்கும் செல்ல முடியாது, அங்கு எங்கு திரும்ப முடியாது. பொதுவாகவே பாடல் வந்துவிட்டால் சற்று இளைப்பாறுவோமே என்று செல்வார்கள் தியேட்டரில். ஆனால் இந்த பாடலில் அப்படி யாரும் செய்ய முடியாது. பாக்யராஜ் ரசிகர்களை கட்டி போட்டிருப்பார்.
கிளி பருந்தென பறக்காது.
பருந்துகள் கிளியென பேசாது.
வரிகளை வைத்து நர்த்தனம் ஆடியிருப்பார் வாலி, அனுபவித்து எழுதியிருப்பார் நிச்சயமாக இந்த பாடலை. அல்லது பாக்யராஜ் அப்பேற்பட்ட வரிகளை கேட்டு வாங்கி இருக்க வேண்டும் வாலியிடமிருந்து.
எதற்கு விளக்கம்?
உனக்கு நடுக்கம் பரிசும் எனக்கே.
எனக்கே.
திரைப்படத்தினுடைய கதைப்படி கிருஷ்ணய்யராக நடித்த கலைஞானம் பாக்யராஜினுடைய ஆள். அதனால் பாக்யராஜ் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அந்த பரிசு தொகையை அவரிடம் கிட்டே சென்று காண்பிப்பார் பாருங்கள். அழகான சீன் அது.
உண்மையிலேயே நம் முன்னே ஒரு ஆர்கெஸ்ட்ரா நடப்பது போலவே இருக்கும் அந்த காட்சி அமைப்பு. பாக்யராஜ் எப்படி ஒரு மிகப்பெரிய இயக்குனரானார் என்பதற்கு இந்த ஒரு பாடலே சாட்சி என்கின்ற அளவிற்கு இந்த பாடலில் ஒவ்வொரு காட்சியும் செதுக்கியிருப்பார் பாக்யராஜ். ஒரு சாதாரண பாடல் காட்சி தானே என்று ஒரு வெறுமனே எடுக்கவில்லை பாக்யராஜ். இதில் பாருங்கள், தாள ஆவர்த்தனம், தாள போரெல்லாம் நடக்கும். இந்த பாடலில் மற்றொரு நகைச்சுவையான காட்சி, அனைவரையும் ரசிக்க வைத்த காட்சி. அதாவது பாக்யராஜ் தன்னுடைய காதலி தான் சோபனா, அவரை நெருங்குவார் அந்த பாடிக்கொண்டிருக்கும் பொழுது. அப்புறம் அந்த வயலின் வந்து வெளியில் இருப்பவர் அந்த போவால் ஒரு இடித்து தள்ளுவார். அப்படி ஒரு சீன் வைத்திருப்பார்.
இசையின் வலையில் எவரும் விழுவார், நீ கூடத்தான் மானே.
ஒரு இன்டலெக்சுவல் ஹியூமர் என்பார்கள். இந்த காட்சியை பாருங்களேன், சிரிக்காதோர் எவரும் இருக்க மாட்டார்கள். அப்படி ஒரு காட்சி. அதாவது பாடல் முடிந்து விட்டது என்று பணத்தையும் தூக்கி கொண்டு பாக்யராஜ் கிளம்புவார். ஆனால் அந்த ஆரோகணத்திற்கு சென்று அந்த ராகத்தை, அந்த ஆலாபனையை மடித்து திருப்பி அவரோகணத்திற்கு கொண்டு வருவார் சோபனா. மிக அற்புதமான காட்சி, இசை தெரியாதவர்களையும் மயங்க வைக்கும் காட்சி. எல்லாவற்றிற்கும் மேலாக அடுத்தது ஒரு முத்தாய்ப்பான சீன், அதாவது ஸ்வரங்களுக்கு செல்லும் பாடல். ஆக்சுவலா ஸ்வரங்கள் பாடமாட்டேன் என்று உறுதியளித்த பின்பு தான் சோபனா பாடுவார். அவர் பார்த்தால் கேள்வி ஞானத்தில் இவர் தொடும் அந்த பிச்சை எல்லாம் பாக்யராஜும் தொடுகிறார். உடனே சோபனா என்ன செய்வார், ஸ்வரங்களுக்கு சென்று விடுவார். ஏன்னால் ஸ்வரங்கள் பாட தெரியாது பாக்யராஜுக்கு. என்ன வேடிக்கை நடக்கிறது பாருங்கள்.
கரி கரி க ப கரி க ப க ப க க ப க ப த நி ச சங்கீதம்.
இந்த காட்சிகளை ரசிப்பதற்கு சங்கீதம் தெரிய வேண்டுமா என்ன? பாக்யராஜனுடைய ரிப்ளை பாருங்கள். ஆஹா, இப்படியெல்லாம் படம் எடுத்திருக்கிறார் மனுஷன் பாருங்கள்.
நிதனசகபப்ப நிதனசகபப்ப சங்கீதம்.
கிருஷ்ண ஐயர், ஆமாம், கலைஞானம் உள்ளே புகுந்து விடார். ஆஹா, சரியா வராதே, நம்ம ஆளு தோத்துருவான் போல் இருக்கே, வேற ஏதாவது பண்ணணுமே என்று ஒரு காரியம் செய்வார் பாருங்கள் கலைஞானம். என்ன ஒரு காட்சி அமைப்பு. பாக்கியராஜை ஆதரித்து கைத்தட்ட சொல்லி தன்னுடைய பரிவாரங்களுக்கு பணம் விநியோகம் செய்து கூட்டம் சேர்ப்பார். மிகச்சிறிய சீன் தான் இது. ஆனால் இந்த கதைக்கும் இந்த திரைப்படத்தினுடைய திரைக்கதைக்கும் எத்தனை வலுவூட்டி இருக்கிறது பாருங்கள். திரைக்கதை மன்னன் என்று பாக்கியராஜ் பெயர் எடுத்ததற்கு இந்த காட்சிகள் எல்லாம் ஒரு சான்று.
இந்த பாடல் பதிவேற்றம் செய்யப்படும் பொழுது காட்சி அமைப்புகள் எல்லாம் இப்படியெல்லாம் வரும் என்று யாருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் பாக்யராஜின் மைண்டுக்குள் இருந்திருக்கின்றது. இல்லை என்றால் சொல்லி வைத்தது போல் அமைந்திருக்காது இந்த பாடல். ஏதோ ஏனோ தானோ என்று எடுக்கவில்லை பாக்யராஜ். இதில் பாருங்கள், இசை தெரிந்தவர்களை ரசிக்க வைத்திருக்கின்றார். ஒரு இடம் சோபனா ஆரம்பிப்பார், அதாவது தள்ளி ஆரம்பிப்பார். அதே போல் கேள்வி ஞானத்திலும் பாக்யராஜும் அதை தள்ளி ஆரம்பிப்பார். அந்த இடத்தில் வெற்றி பெறுகிறார் பாக்யராஜ். அப்படியெல்லாம் சீன் வைத்திருக்கின்றார். இதோ அந்த காட்சியை பாருங்கள். The most intellectual. Kalyani ராகத்தில் ஒரு பாடலை அமைத்து அதை சங்கீத ரசனை உள்ளவர்கள், சங்கீத ரசனை இல்லாதவர்கள் இருவரும் ரசிக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை அருமையாக ஒரு காட்சிமைப்படுத்தியிருக்கின்றார் பாருங்கள் பாக்யராஜ். நான் முன்பு ஒரு முறை சங்கீதம் சம்பந்தமான ஒரு வீடியோ பதிவிட்டிருந்த பொழுது கல்யாணி ராகத்தை பற்றி கேட்டிருந்தார்கள் சில நேயர்கள். கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தார்கள், கல்யாணி ராகம் எத்தனையாவது மேளகர்த்தா என்று. மொத்தம் 72 மேளகர்த்தா ராகங்களில் கல்யாணி ராகம் 65வது மேளகர்த்தா என கூறப்படுகிறது. இந்த ராகத்தில் அமைந்த சினிமா பாடல்களை எல்லாம் நாம் ஒரு முறை ஒரு தனி வீடியோவில் ரசிப்போம் நேயர்களே. அதற்கு முன்பு இந்த கல்யாணி ராகம் வேறு கர்நாடிக் அல்லாத இந்துஸ்தானியத்தில் மேற்கத்திய இசையில் உள்ளதா என்றால் நிச்சயம் உண்டு. லிடியன் என்று வெஸ்டர்னில் அழைக்கின்றார்கள். அதுபோல இந்துஸ்தானிய சங்கீதத்தில் இது யமன் என்று சொல்வார்கள். யமன் ராகம், கல்யாண் என்பதிலிருந்து தான் கல்யாணி ராகம் வந்ததாக சரித்திர சான்றுகள் கூறுகின்றன என்கிற ரீதியில் இந்த பாடலை கொண்டு செல்வார்கள். இந்த பாடலை ரசிப்பதை விட பாடலோட பிக்சரைசேஷன், அசோட விஷுவல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இறுதியில் என்ன நடக்கும் இதை பாருங்கள். ஆக இறுதியில் தீர்ப்பு யாருக்கென்றால் பாக்யராஜுக்கே. ஆமாம், சங்கீதம் பாட கேள்வி ஞானம் அது போதும் என்று சோபனா ஒத்துக்கொள்வதாக அந்த படத்தை தற்காலிகமாக முடித்து வைத்திருப்பார்கள். அதனுடைய கிளைமாக்ஸ் வேறு.
சங்கீதம் பாட கேள்வி ஞானம் இது போதும்.
நன்றி நேயர்களே, இதே போல் ஒரு நிகழ்ச்சியில் மற்றொரு தருணத்தில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.